புதுக்கோட்டை மாவட்டம் தென்னலூர் என்ற திருநல்லூர் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் சித்திரை திருவிழா தாங்க இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஜல்லிக்கட்டு மட்டும் பேர் போனது அல்லங்க இந்த ஊர். சித்திரை திருவிழாவும் சிறப்பு வாய்ந்ததாங்க. சங்கம் புதரினிலே வீற்றிருக்கும் சக்தி வாய்ந்த தேவதை, குடிசையிலே குடிகொண்டிருக்கும் எங்கள் குல தெய்வம், வேப்ப மரத்தினிலே வீற்றிருக்கும் எங்கள் வினைகளெல்லாம் தீர்க்க வந்த தென்னலூரின் தேவதைக்கு சித்திரை திருவிழா என்றாலே ஊரே ஒன்று கூடி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என அனைத்து நாட்களிலுமே சந்தோஷம்தான். மாட்டூத்தில் நீராடி மகிமை பல செய்து கரகம் எடுத்து வரும் எங்கள் கருமாரியின் அழகுக்கு இணையது என்றுதான் கூறலாம். திருவிழா என்றாலே ஊரெங்கும் வான வேடிக்கை, மக்கள் வெள்ளத்தில் அவர் நான்கு வீதிகளிலும் பவனி வரும் அழகுக்கு இணை என்றுதான் கூறலாம். மாவிலை தோரணம், மஞ்சள் குங்குமம் என்று மந்தையிலே மக்கள் கூட்டம் அலைமோதும் இந்த நிகழ்வு பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாகத்தான் இருக்கும். வாசலிலே மலர்களின் அலங்கரிக்கப்பட்ட கோலங்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியும் அவளுக்கு மகிழ்ச்சியும் தான். உடுக்கை சத்தத்திலே ஓடோடி வரும் எங்கள் மாரி. மேலும் எங்களுக்கு சிறப்பு சமத்துவம், சகோதரத்துவம் என்று இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் என எல்லா மதத்தினரும் ஒன்றா சேர்ந்து திருவிழா நடத்துவதாங்க இந்த ஊருக்கு பெருமை. ஜாதி மத பாகுபாடின்றி ஒற்றுமையாக ஊரே ஒன்று சேர்ந்து விழா காண்பது தாங்க தென்னலூருக்கு பெருமை. அம்மனுக்கு நேர்த்திக்கடனாக பால்குடம் ஏந்துதல், அங்கப்பிரதர்சனம், குழந்தைக்கு தொட்டில் கட்டுதல், குதிரை எடுப்பு, சிலா குத்துதல் போன்ற பல்வேறு வேண்டுதலும் நிறைவேற்றப்படுவதாங்க இந்த ஒரு திருவிழாவில். சக்தி வாய்ந்த சக்தி தலத்தில் ஒன்றான தென்னலூர் முத்துமாரியம்மனுக்கென்று தனி பெருமை இருக்குதுங்க. திருவிழா நாட்கள் எல்லா நாட்களிலுமே நான்கு வீதிகளிலும் கரகம் சுமந்து மக்களின் குறையை தீர்க்க பவனி வரும் நிகழ்வு கண்கொள்ளா காட்சி தாங்க இந்த ஊருக்கு பெருமை. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க தென்னலூர் சித்திரை திருவிழா என்றாவே ஊரே கோலாகலம் கொண்டாட்டம்தான். கோவிலுக்கு முன் வீற்றிருக்கும் நிலைத்தேரில் வேண்டுதலுக்காக கொழுக்கட்டை இறைத்தல், பழங்கள் இறைத்தல் போன்ற நிகழ்வும் இங்கு சிறப்பு தாங்க. அக்னிச்சட்டி எடுக்கும் நிகழ்வு மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. பல்வேறு பக்தர்களால் நிறைவேற்றப்படும் இந்த அக்னிச்சட்டி எடுப்பது இந்த தலத்திற்கென்று தனி சிறப்பு தாங்க. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க தென்னலூர் முத்துமாரியம்மன் வேண்டுதல் வேண்டியதை கிடைக்கப்பெறும் என்பது எல்லோரோட நம்பிக்கை தாங்க. அப்படி நம்பிக்கைக்கு பாத்திரமான தென்னலூர் முத்துமாரியம்மன் சித்திரை திருவிழா ஒரே கோலாகலம் கொண்டாட்டம்தான். திருவிழாவின் முடிவில் மாமன், மச்சான், அண்ணன், தம்பி அனைத்து நண்பர்களும் ஊரே கறிவிருந்து இப்படி சிறப்புமிக்க இந்த தென்னலூருக்கு பெருமை சேர்க்கும் இந்த திருவிழானா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்தான். நண்பர்கள், மாமன், மச்சான் இப்படி ஊரே ஒன்று கூடி ஆட்டம் போடும் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை என்று தான் சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க தென்னலூர் பெருமை சேர்க்கும் அந்த மண்ணில் ஒருவன் நான் என்ற முறையில் இந்த பதிவு. இது போன்ற பதிவுகளை பார்ப்பதற்கு அட் amman senthil viralimalai என்ற யூடியூப் சேனல்.